இன்றைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்திற்கான முக்கிய தினங்களை பூரா பார்க்கலாம். பிப்ரவரி 1 வந்து பாருங்கள், இந்திய கடலோர காவல் படை தினம் கொண்டாடப்படுகிறது. 1977 வந்து இந்திய கடலோர காவல் படை வந்து அமைக்கப்பட்டது. அதை நினைவு கூறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கடலோர காவல் படை வந்து தினம் வந்து அனுசரிக்கப்படுது. அதே மாதிரி இந்த பிப்ரவரி 1 வந்து வேறு வரலாற்று நிகழ்வுகளில் ஏதாச்சும் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா 1885 கிழக்கிந்திய ரயில்வே வந்து தொடங்கப்பட்டிருக்கும் இந்த பிப்ரவரி 1. அப்புறம் 1992 பிப்ரவரி 1 வந்து பார்த்திங்கன்னா டில்லி யூனியன் பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்டு புதிய பெயரும் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 2 உலக ஈரநில தினம். இதில் பிப்ரவரின்றது ரெண்டாவது மாதம், அதில் ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா உலக ஈரநில தினம், ஈர 2 அப்படின்னு மாதிரி நான் வச்சுக்கோங்க. இந்த உலக ஈரநில மாநாடு வந்து பார்த்திங்கன்னா 1971 ராம்சார் நகரில் ஈரான் நாட்டில் வந்து நடைபெற்றிருக்கும். அந்த மாநாட்டை நினைவு கூறும் வகையில் வந்து உலக ஈரநில தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து பிப்ரவரி 3 பாருங்கள், அறிஞர் அண்ணாவுடைய நினைவு தினம். 1969 வந்து அறிஞர் அண்ணா வந்து இறந்திருப்பார். வேறு பிப்ரவரி 3 வந்து வேறு ஏதாச்சும் வரலாற்று நிகழ்வு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் வந்து இந்த பிப்ரவரி 3 1916 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து பிப்ரவரி 4 பாருங்கள், உலக புற்றுநோய் தினம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐநா சபையால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினம். இது வந்து இந்த ஐநா போட்டிருந்தால் முக்கியமாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், மனித சகோதரத்துவத்திற்கு ஆன சர்வதேச தினம். இது வந்து ஐநா வந்து கொண்டாடப்படுது. இந்த பிப்ரவரி 4 வந்து வேறு ஏதாச்சும் வரலாற்று நிகழ்வு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா சௌரி சாரா நிகழ்வு வந்து நடந்திருக்கும். இது வந்து பிப்ரவரி 4, அதாவது 1922 வந்து ஒரு 22 போலீஸார் வந்து சௌரி சாரா அப்படின்ற இடத்துல வந்து கொல்லப்பட்டிருக்கும். அந்த நிகழ்வும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி 4 வந்து நடைபெற்றிருக்கும். வேறு பிப்ரவரி 4 வந்து பார்த்திங்கன்னா 1628 ஷாஜகான் வந்து ஆக்ராவுடைய பேரரசராக அறிவிக்கப்பட்டிருப்பார். அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 8 உதடுபிளவு தினம் அப்படின்றது பிப்ரவரி 8 வந்து கொண்டாடப்படுது. அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 10. அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 12 தேசிய உற்பத்தி தினம் வந்து இந்த பிப்ரவரி 12 வந்து கொண்டாடப்படுது. அதாவது இந்தியாவில் வந்து உற்பத்தி கலாச்சாரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் இந்த தேசிய உற்பத்தி தினம் வந்து கொண்டாடப்படுது. பிப்ரவரி 12 வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று நிகழ்வு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 1922 வந்து மகாத்மா காந்திஜி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து இந்த பிப்ரவரி 12 வந்து என்னென்னா வாபஸ் பெற்றிருப்பார்.
பிப்ரவரி 13 வந்து பார்த்திங்கன்னா உலக வானொலி தினம். இந்த உலக வானொலி தினத்தை வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஏன் அந்த பிப்ரவரி 13 வந்து உலக வானொலி தினம் வந்து கொண்டாடப்படுதுன்னா, 1946 பிப்ரவரி 13 வந்து இந்த ஐக்கிய நாடுகளில் பூரா அந்த வானொலியை வந்து நிறுவியிருப்பாங்க. அதை நினைவு கூறும் வகையில் வந்து உலக வானொலி தினம் வந்து கொண்டாடப்படுது. இந்த பிப்ரவரி 13 வந்து பார்த்திங்கன்னா சரோஜினி நாயுடுடைய பிறந்த நாள் வந்து பிப்ரவரி 13 தான். அடுத்து வந்து பாருங்கள், பிப்ரவரி 14 கருப்பு தினம். இது வந்து பார்த்திங்கன்னா புல்வாமா தாக்குதலை நினைவு கூறும் வகையில் அந்த கருப்பு தினம் வந்து அனுசரிக்கப்படுது. 2019 வந்து இந்த புல்வாமா தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கும். அப்புறம் காதலர் தினம் வந்து இந்த பிப்ரவரி 14 தான் நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 19 வந்து ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கும். அதாவது ஜிவாஜியோடைய பிறப்பு வந்து பிப்ரவரி 19, கோகுலையுடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 19. ஜிவாஜி வந்து 19 பிப்ரவரி 1630 வந்து பிறந்திருப்பார். அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 20 சமுக நீதி தினம் வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருது. பிப்ரவரி 21 சர்வதேச தாய்மொழி தினம் வந்து பிப்ரவரி 21 வந்து கொண்டாடப்படுது, ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். அடுத்து பிப்ரவரி 22 உலக சிந்தனை தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து பிப்ரவரி 24 தேசிய கலால் வரி தினம் வந்து பிப்ரவரி 24 வந்து கொண்டாடப்படுது. இந்த பிப்ரவரி 24 வந்து பார்த்திங்கன்னா ருக்மணி தேவி அருண்டே வந்து 1988 பிப்ரவரி 24 வந்து இறந்துருப்பாங்க. அடுத்து பிப்ரவரி 27 உலக அரசு சாரா நிறுவனங்களுடைய தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம் வந்து கொண்டாடப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ராமன் விளைவு வந்து ராமனால் கண்டுபிடிக்கப்பட்ட நாளை தான் இந்த பிப்ரவரி 28 வந்து கொண்டாடப்படுது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1928. அடுத்து 29, இந்த பிப்ரவரி 29 வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீப் இயரு, 4 ஆண்டுகளுக்கு அரிதாகத்தான் தோன்றும். அதனால் அரிய நோய்களின் தினம் வந்து இந்த பிப்ரவரி 29 வந்து கொண்டாடப்படுது. வேறு பிப்ரவரி 29 வந்து பார்த்திங்கன்னா 1904 வந்து ருக்மணி தேவி அருண்டேல் வந்து பிறந்திருப்பாங்க. அடுத்து பிப்ரவரி இரண்டாவது வாரத்தின் இரண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான இணைய தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சேஃப்டி நெட் டே அப்படின்றது கொண்டாடப்படுது. அடுத்து பிப்ரவரி 8 இருந்து 12 வரைக்கும் பார்த்திங்கன்னா நிதி எழுத்தறிவு வாரம் வந்து கொண்டாடப்படுகிறது.